அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு ஒரு biscuit recipe தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு எதையோ ஒன்று பிஸ்கெட்டுன்னு வாங்கி கொடுக்காம கொஞ்சம் ஹெல்த்தியாக கிறிஸ்பியாக நம்மளே வீட்டில் ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க, பெரிய பாத்திரமாக. அதில் வந்து ஒரு முட்டை வந்து உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ஸ்பூனு அப்படி இல்லைன்னா விஸ்கு வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஏலக்காய், ஒன்றரை டம்ளர் சுகர், ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டையை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு பாதி அளவுக்கு சர்க்கரை பவுடர் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இன்னும் பாதி சர்க்கரை பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து விக்ஸு அப்படி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த எல்லோ கலர் வந்து லைட்டாக ஒயிட் கலராக மாறி நல்லா ஃப்ளஃபியாக வரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் எனக்கு கை வலிக்கும் இல்லை டைம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு சுகரை வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதே மிக்சி ஜாரில் ஒரு முட்டை அந்த பவுடர் பண்ண சுகரில் பாதி சேர்த்துட்டு நல்லா பல்ஸில் விட்டு அடிச்சுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு திரும்பவும் இருக்கிற பாதி சுகரை போட்டு நல்லா பல்ஸில் விட்டோன்னா இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒயிட் கலரில் க்ரீமியாக மாறி நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது பிஸ்கெட் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த அளவுக்கு நல்லா முட்டை, சுகரு, இதில் ஒரு ஏலக்காய் சேர்த்து கொஞ்சம் உப்பு இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு அடிச்சிட்டு இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ரவை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எந்த ரவை வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கோதுமை ரவை சேர்த்துருக்கேன். இதே டம்ளரில் தான் சுகர் வந்து நான் ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ அதே டம்ளரில் ஒரு கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக ரவை, மூணு டம்ளர் வந்து கோதுமை மாவு. பாருங்கள், நம்ம வந்து வீட் ஃப்ளார் தான் சேர்க்குறோம். கோதுமை மாவு மூணு டம்ளர் சேர்த்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எள் வந்து சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒயிட் கலர் எள்ளு தான் சேர்க்குறேன். இப்போது கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். லாஸ்ட்டில் தண்ணி வந்து தேவைப்பட்டுச்சு ரொம்ப ட்ரையாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மேலாப்பில் தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா வந்து டைட்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம், சமையல் சோடா சேர்க்க வேண்டாம். நம்ம அந்த முட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அதுவே நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக நமக்கு கிடச்சிரும் பிஸ்கெட் செய்யும் போது. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து டைட்டாக இருக்கும். இப்போ அதே பவுலில் போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அரை மணி நேரம் விட்டுருங்க. பாருங்கள், நம்ம புட்டு எடுக்கும் போது இந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது வந்து அரை மணி நேரம் ஆகட்டும். பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா வந்து அந்த ரவெல்லாம் ஊறி நல்லா டைட்டாக இருக்குது. இப்போ இந்த மாவை ரெண்டாக வந்து பிரிச்சுக்கோங்க. பிரித்து நல்லா வந்து உருண்டையாக திரட்டி எடுத்துக்கோங்க. திரட்டிட்டு அந்த ஒரு உருண்டையை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இன்னொரு உருண்டையை வந்து நல்லா கை வச்சு நல்லா கையில் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கீழே கவுண்டர் டாப்லேயும் நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது அந்த மாவை வந்து வச்சு நல்லா வந்து உருட்டி எடுங்க. நல்லா நீளமாக வந்து உருட்டணும், நல்லா மெல்லிசாக. பாருங்கள், நான் செய்கிறேன், இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு கையால் பண்ண முடியலனா ரெண்டு கையும் வச்சு கூட செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து திரட்டி திரட்டி இந்த அளவுக்கு நல்லா நீளமாக நல்லா மெல்லிசாக பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கத்தி வச்சு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு பீஸ் வந்து எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் சேர்த்து இந்த மாதிரி உருட்டணுன்னா நமக்கு வந்து ஒரு ஷேப் கிடைக்கும். இந்த ஷேப் தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வட்டம், சதுரம், செவகம் இந்த மாதிரி எந்த ஷேப் வேணாலும் செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த அளவுக்கு மெல்லிசாக போட்டோன்னா தான் நம்ம பொரித்து எடுத்தோம்னா நல்லா இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவையும் நல்லா திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம இந்த மாதிரி சேர்க்கும் போது லைட்டாக வந்து பபுள்ஸ் வரணும். அந்த அளவுக்கு சூடாக இருந்தால் போதும், ரொம்ப சூடாக இருக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வச்சு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நம்ம திரட்டி வச்ச மாவெல்லாம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா நிறம் மாறி வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து நிறம் மாறி பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். நல்லா எந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் பொரிய விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இதை வந்து தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவையும் நல்லா பொரிச்சு எடுத்தோன்னா பிஸ்கெட் வந்து ரெடி ஆகிடும். நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆயிலேருந்து எடுக்கும் போது பார்த்து பொறுமையாக எடுத்துக்கோங்க, இல்லைனா உடஞ்சிடும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்கும். பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.